என் காவலுக்கு சுத்தி சுத்தி வருவ என்னமோ என்னமோ. சுத்தி சுத்தி வருவாய் இத்தனை பிரகாசம் போல. செக்கிலில்லா செக்கிலில்லால் தங்கமாக உண்டொருத்தாய்.
விட்றா.
என் காவலுக்கு சுத்தி சுத்தி வருகின்றாயே,
விடமாட்டேன்னு. ஏய் விட்றா. ஏய் இவனா பள்ளி இரு வச்சு விட மாட்டேங்கிறான்பா.
இத்தனை பிரகாசமாகவே இத்தனை பிரகாசமாகவே என் காவலுக்கு சுத்தி சுத்தி வருகிறாயே, நீ யாரு?
நல்ல மணியில விட்றா.
தாட்டா தாட்டா அட்ரா அட்ரா பயப்படாத அட்ரா அட்ரா அட்ரா.
என்னங்கடா டேய், என்னங்கடா என்னங்கடா டைம் தள்ள விடு.
தூக்கி குடிப்பா. ஏ உள்ள விட்றா.
விடமாட்டா விடமாட்டா காவல் சொல்ற வாய் வந்த இந்த வாயில கோயில வச்சுக்கிறா.
அடி யாரையா என்று என்னை அரட்டிய கேட்கும் பெண்ணு, அரட்டிய கேட்கும் பெண்ணு, வீர வீர சூரனானடி உன் காவலுக்கு சரியாக வந்தேன். உன்னுடைய காவலுக்கு சரியாக வந்தேன் நான் வீர தீர சூரனானடி.
விடமாட்டா. அப்படி பேசு. ஏய் காவல். ஆஹா, எங்க ராணி அம்மா தான் வேணும்.
விட்றா உள்ளார. நூறுரூவா
அக்கறவா நின்று உரைத்தாயே, உன் காவலுக்கு அக்கறவா நின்று உரைத்தாயே. அக்கறவா நின்று சொல்லி மிக்கதை பேச வந்தாய். நீ அக்கறவா நின்று சொல்லி மிக்கதை பேச வந்தாய். நீ பக்கமா ஒதுங்கிருக்கும் பெண்ணே.
பாடியா.
நீ அக்கறமாய் உன் காவலுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஆ
நீ யாரு? உற்றாரா உறவனா ஜாதியா ஜனமா?
ஆ
நீ யாரோ ஒருவன் மாற்றான். நான் கன்னி பெண்ணாச்சே, தன்னந்தனே இருக்கிறேன், நீ ஏன் வந்த?
ஆ சொல்றாளா என்ன எப்படிலாம் பேசுறா பத்தியா?
ஆ
அடி மோசம் இல்ல பேச வேண்டாம், அடி மோசம் இல்ல பேச வேண்டாம், அடி ரோசமுத்து சிங்க வீரம் அசைக்கு சைக்கிள் தாண்டி அடி பெண்ணே பொம்மி அக்கறையே வந்தேன் பாரு. அடி மோசம் இல்ல பேச வேண்டாம், நான் ரோசமுத்து சிங்க வீரன் ஆசைக்கு சக்கிலி வளர்த்தாண்டி பெண்ணே அக்கறையே வந்தேன் பாரடி.
அக்கறையே வந்துக்கிற.
ஆமா
நீ ஓடி ஓடி வருவ என்னமோ என் காவலுக்கு ஓடி ஓடி வருவதென்னமோ,
மேல ஏறு. ஓடி ஓடி வருவார் என்னமோ.
ஓடி ஓடி வருவதென்னமோ, என் காவலுக்கு ஓடி ஓடி வருவதென்னமோ. நீ ஓடி ஓடி வருவதென்ன, ஓடி வந்து ஜாடையாக பேசுகின்றாயே, நீ ஒதுங்கி நில்லு.
ஆ ஆ எதுக்கான சைக்கிள்
யாரு?
நீ யாரு?
இது?
ஏண்டா நீ தான் முன்னே சொல்லியிருக்கின்ற செக்கிலியல் பெத்த மகன் மிக்க வெளி இங்க வந்தா எதுக்கு வந்து போயும் போய் ஒரு செக்கிலி, நான் நாய்க்கர் ஓட்டு பிள்ளை.
ஆ ஆ ஆ
ஆ, எதுக்கான சைக்கிள் பையன் நீ?
இத்தனை நாளாகவே அந்த சின்னானாகப்பட்டவர் வயதானவர் தொலைவிலே இருந்து வட்டப்பாறை மேல இருந்து கொம்பு எச்சரிக்கை கொம்பு ஊதி எச்சரிக்கை கொடுப்பார்.
ஆ ஆ,
நான் காவலுக்கு நான் காவலுக்கு இருக்கேன், நீ
மாடு தின்ன புளிவன்.
ஆ
கன்னி பெண் இருந்தாலும் தைரியமாக இரு, தடதகரி கொடுப்பார்.
ஆ ஆ
நீ அறியாமல் வந்து ஓடி ஓடி வருகின்றாயே, ஓடி வருவதும் இல்லாமல் ஜாடையாக பேசுகிறாயே.
ஏய் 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 ஏய், நான் சக்கிலின்னு சொல்றியா?
ஆமா,
அடி சக்கிலியான் என்று என்னை சக்கிலியான் என்று என்னை சங்கையுடன் பேசும் பொம்மி மிக்க ராஜான் என்ற பாலண்டி உன் காதலுக்கு அக்கறையாய் வந்தேன் பாரதி. ஏய், சக்கிலியான் என்றிடத்து சக்கிலியான் என்று என்னை சங்கையுடன் பேசும் பெண்ணே, மிக்க ராஜன் என்ற பாலண்டி உன் காவலுக்கு அக்கறையா வந்தேன் பாரதி.
உன் காவலுக்கு நீ அக்கறையா வந்துக்கிற.
ஆமா.
தகுந்தா தின்னந்த ஆக்கி டைம்ல கேட்கலாம்.
ஏய், அப்படி என் காவலுக்கு நீ வந்திருக்கிறேன்னு சொல்றாயே.
என்ன தம்பி உள்ள விட்றா, உள்ள விட்றா. டேய், உன் காலில் வந்து முருண்டா ஐநூறுரூவா காய் சேர்ந்தா
உன் தங்கச்சி கூட விட்டு போடான்னு.
நீ உள்ள விட்றியா தம்பி? ஆ ஏ காய் சேர்ந்தா
பே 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 பே.
ஐநூறுரூவா காய் சேர். ஏய், அவன் வயசாச்சு, இங்கே என்ன விட முடியாதுன்னு சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயா பாவம் வந்து நேரும் ஐயனே, அட செக்கலிய அட பாவம் உனக்கு வந்து நேருமே, இந்த கன்னி பெண்ணை இந்த கன்னி பெண்ணாகப்பட்டவளை மீண்டும் மீண்டும் நீ என்னை தொந்தரவு செய்த உண்டானா பாவமாகப்பட்டது உனக்கு தான் வந்து நேரும்.
ஆ ஆ அடி பைத்தியக்காரி, அந்த காவலுக்கு அந்த வாலிப சின்னான காணா நீ யாரோ ஒருவன் சுத்தி சுத்தி வருகிறாயே, என்னை சுத்தி வந்து உள்ளே வந்தால் நீ வந்தால் அதாவது உனக்கு பாவம் நேரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னை யாரு அனுப்பி வச்சா தெரியவே பேசுறான். அடிங்க அண்ணாமே மானே தேனே, அடிங்க அண்ணாமே மானே தேனே, என் ஐயா நான் அனுப்பி வைக்க அடி என்னையும் இடியும் காட்டும் வெகுமழை இருட்டில் தானோ. அடி என்னையும் இடியும் காட்டும் வெகுமழை இருட்டில் தானோ. அடி வந்தாலே காவலுக்கு அடி நான் ஓடோடி வந்தேன். கண்ணே, ஆடி ஒரு என்னுடைய ஐயன் தான் உனக்கு காவலுக்கு அனுப்பி வைத்தாங்க, அதனால ஓடி ஓடி வந்தேன்.
ஆ
அதனால இப்ப முடியாதுன்னு சொல்றிய.
ஆமா.
ஆடி பெண்ணே என்ன மணியே,
அடி பெண்ணே என்னவு மணியே,
ஆடி பெண்ணே என்ன மணியே,
அடி பெண்ணே நவு மணியே,
நீ பெட்டகத்தில் அடி போய் அமர்ந்தாய். அடி என்னை தனிய விட்டு
அடி என்னை தனியடி,
அடி இருக்க மனம் உனக்கு வந்திடுமோ வந்திடுமோ.
அடி என்னை தனிய விட்டு அட இருக்க மனம் வந்திரமோ.
அடி தன்னோ தனிய
அடி தன்ன தனிய எந்த
இத தரணி தண்ணீர் அடி நான் தவிக்க
அடி தரணி தனி நான் தவிக்க,
அடி கொன்னூர் அடி என் மனது,
அடி கொன்னூரது என் மனது.
அடி கூப்பிடடி என் பெண்மையிலே பெண்மையிலே. கண்ணே, அதாவது எல்லாத்தையும் விடுத்து நீயும் இந்த படலை சாத்தி கொண்டு உள்ளே வந்து கொண்டாயே.
ஆ
பொண்ணுதடி என் மனது கூப்பிடடி என் பெண்மையிலே. மழையாகப்பட்டது, வெகு மழையாகப்பட்டது, காத்து இடி அடிக்குது. இந்த மழையில நனைஞ்சு கொண்டிருக்கிறேன். உனக்கு பாவம் போறத ஐடியா என் மேல. டே பசங்களா, என்னை விடுங்கடா உள்ளாரா.
உட்காந்து வச்சு கூட விட்டு போடான்னு.
ஏ விட்றா.
பே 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 பே. ஆ பறக்கு பறக்கு வண்டி வண்டியை பறக்கட்டும்.
என்ன அடி கூடி இருந்து கலவி செய்யுமோ அடி பெண்ணே கொண்டிருந்து, அடி கூடி இருந்து கலவி செய்யுமோ அடி பெண்ணே கொண்டிருந்து. சந்தோஷமாய்
எப்படி?
என்ன அடி கூ எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போதும் அடி என் கண்ணு.
ஆ முத்தமா கேக்குற?
ஆமா.
அடி முத்தம் தந்தால் மோசம் ஏறுமே சண்டாள துரோகி. அட முத்தம் தந்தால் மோசம் ஏறுமே சண்டாள துரோகி. முத்தம் தந்தால் மோசம் ஏறுமே சண்டாள முத்தமான முத்து முறுக்கு தந்தா மூச்சு முறுக்கு மோசம் நேர்ந்து விடும்.
ஐயோ ஏ தம்பிலா, ஏ உடுங்கணும். இவளை பார்த்தால் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமாடா? ஓ லட்சுமணா,
மகாராஜா
அடி உன் பந்து தானோ தன்னாழகை, அடி உன் பந்து தானோ தன்னாழகை, அடி விந்தையுடன் கண்ணால் கண்டு எந்தனைக்கு மரம் பார்க்குதேன். அடி பெண்ணே பொம்மி எத்தனை நீ
எப்படியே?
ஏ தம்பி, அவனுடைய பந்து ஸ்தானம் தன்னழகை பார்க்கும் நேரத்தில்
கொயங்கல்லி தன்ன அழகு.
டேய்
இத பந்து
ஏ அவனுடைய அவனுடைய பந்து ஸ்தானம் மாரி இருக்குது.
கல்லு வேறிக்குது.
ஆமா.
டேய், அட கூட உனக்கும் யாரும் இல்லையா சண்டாள துரோகியா?
யாரும் இல்லையா?
கூட உனக்கு யாரும் இல்லையா சண்டாள துரோகி? கூட உனக்கு யாரும் இல்லையா? இந்த கோடையாலும் கட்டி ஆட்டுமே சண்டாள துரோகி. உனக்கு கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லையா? அக்கா தங்கச்சி யாரும் இல்லையா? நான் இந்த கோதையாளாகப்பட்டவள், நான் கன்னிடா, கன்னி பெண்ணு.
அடி கூறலையோ என்று சொல்லி அடி கூப்பிடடி மாமையுரே, அடி மயிலாரே, அடி பொற்கடியே பூமாதே, அடி வீராணம் குடிசை தண்ணி, அடி விளையாடிடுவோம், அடி இருவருமா. ஏய், இவளை கிட்ட இனிமேல் நம்மளுக்கு நியாயமா பே கேட்டு பார்த்தா.
ஏய், அட என்ன சேரும் என்று சொன்னையே சண்டாள துரோகி. அட என்ன சேரும் என்று சொன்னாயே சண்டாள துரோகியா? அவ இரு துண்டாக வெட்டி எறிவார். என்னை சேரும் என்று சொல் சொல்கிறாயே, என் தந்தையாராகப்பட்டவர் இந்த வார்த்தை கேட்ட உடனே உன்னை இரு துண்டாக வெட்டி எறிந்து விடுவார்.
ஆ ஆ ஆ
டேய் அது இவங்கிட பேசி பேசி பேசிய இன்னைக்கு எப்படி விடுததோ தெரியவில்லை. முட்டி பல பல பலன்னு ஆகுது, எனக்கு வெளிச்சமாகிறது, எனக்கு கண்ணெல்லாம் சுருங்குகிறது, எனக்கு தூக்கம் வருது. அம்மா
இதுதான் சமயம். இப்பொழுது அவள் தூங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் என்ன அவன் திகத்திருக்கும் அந்த வேளையில் வீரையந்தானும், திகத்திருக்கும் அந்த வேளையில் வீரையந்தானும்
இந்த வேளையில் கட்டி புடி கட்டி புடிடா
அது ஐயோ, என்ன ஒரு மாதிரி இருக்குது உடம்பெல்லாம்,
இருக்குதா?
ஒரு மாதிரி இருக்குது. எப்படி இது? என்ன சிலு சிலுன்னு என்ன நடந்துச்சு? எங்கடி யாரு தாதி?
ஓ
ஐயோ, நீ எப்படி வந்து? யாரு இது? நீ எப்படி வந்த? ஐயோ, என் தூங்கணும் நேரத்துல எதோ பண்ணிட்டு இருக்கிற.
முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ண போற?
ஏங்க இத பாரு, நீ என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியாது.
ஆ ஆ ஆ
நான் கன்னி பெண்ணை உறங்கிக் கொண்டிருக்கின்ற காலத்துல என்ன என்னென்னவோ பண்ணிட்டு இருக்க.
ஆ ஆமா,
நீ தான் என்ன அப்புறம் ஏதோ கை விடக்கூடாது, நீ தான் கட்டிக்கணும்.
நான் ஒருபோதும் உன்னை கைவிட போவது கிடையாது.
ஆ
ஏனென்றால் உன் மீது நான் ஆசைப்பட்டேன், உன்னை நான் கைவிட போவது கிடையாது.
சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனாலே என்னை இதையெல்லாம் செய்தாயே, உன் ஜாதி என்ன நீ சக்கிலு, நான் யாரு நாக்கிர் விட்டு பொண்ணு அப்படி என்று சொல்கிறாய்.
ஆ ஆனா நீ சக்கிலியாகப்பட்டவர் நாய்க்கு ரோட்டு பெண்ணை கெடுத்து விட்டாயே, இது என் தந்தையார் அறிந்தது உண்டானால் எங்க படையை எடுத்துட்டு வந்தாலும் உன்னை தூளு தூளா ஆகிடுவாரு, இரு துண்டாக வெட்டி போட்டு விடுவார்.
ம். ஆ. ம். ம்.
ஆனால் நீ என்ன கைவிட மாட்டாய், என்ன கைவிட மாட்டியா விட்டுருவியா?
ம். ஆ. உன்னை கைவிட மாட்டேன்.
அப்ப
ஆனா என்னை இப்படி சக்கிலின்னு சொல்றிய, நான் சக்கிலி கிடையாது.
ஆ இன்னும் யாரு? நான் நம்ப மாட்டேன், சக்கிலி தான்.
ஆட இல்லமான்றான்.
யாரு
நான் தானே சொல்றேன், நானும் பார்த்தேன்.
யாரு?
அவரே சொல்லுவார் பாரு.
எப்ப காணோம்?
காலையில வீட்டுக்கு வந்து இப்போ போனோம்னா
அதனால நீ சக்கிலி இல்லைன்றீங்களே, நீங்க யாரு இப்போ?
நான் நான் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
சரிதான்.
எப்படி என்றால், அதாவது ஏற்கனவே காலத்திலே காசி தேசத்தை ஆண்டு வர முடியாது காசி மன்னனுக்கும் நானோ நீலாவதி அம்மை இருக்கும்.
ஆ ஆ ஆ
நான் எனக்கு வெகு நாளா பிள்ளை இல்லாத காரணத்தினால் அந்த கரணியை கோரி கரணிய கரணிய என்று திறந்தோர் அல்லும் பகல் அறுபது நாழிகை நேரமும் என் தந்தையான காசி மன்னர் அவர் சிவ பூஜை செய்து சிவனுடைய அருளினாலே நான் கற்பம் தரித்து அவருடைய அருளாலே நான் ஒரு பிள்ளையாக ஜனித்த பெய்து அந்த நேரம் தனிலே அந்த கணத்து நான் பிறந்த ஜாதகத்தை பார்த்த பெய்து அந்தணருக்கு ஆகாது என்று இருந்தது.
ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
ஆனால் அந்த அந்தணராகப்பட்டவர் அவர் மாற்றி உரைத்தார் அடி பெண்ணு.
ஆ ஆ ஆ.
எப்படி என்றால் இந்த பிள்ளை.